திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவெறும்பூர். இங்கே எறும்புகளுக்காக தலை சாய்த்த சிவன் அருள் புரியும் எறும்பீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவில் வந்து வழிபட்ட சிறப்பு வாய்ந்த தலமான இது சோழ நாட்டு தென்கரை கோவில்களில் 7வது ஸ்தலமாகும். அகத்தியர் முருகனிடம் ஞான உபதேசம் பெற்ற ஸ்தலமும் இதுவே. இங்கிருக்கும் பிரம்ம தீர்த்தம் 21 தலைமுறையில் செய்த பாவங்களையும் போக்கும் பிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ள தலமும் இதுவே. தாருகாசுரன் என்னும் அசுரன்தான் பெற்ற வரத்தின் பலனால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். இந்திரனை தோற்கடித்து தேவலோகத்தை கைப்பற்றினான். தோல்வியுற்ற இந்திரன் பிரம்மனிடம் முறையிட அவர் தென்கைலாயமான மணிக்கூட புறத்துப் பெருமானை வழிபடுமாறும் அப்போது ஒரு புதல்வன் தோன்றுவான் என்றும் அவனே அந்த தாருகாசுரனை அழிப்பான் என்றும் கூறினார். தொடர்ந்து தாங்கள் இறைவனை வழிபடுவதை அசுரன் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவில் வந்து இறைவனை வழிபட்டனர். அப்போது தனது திருமுடி சாய்த்து எறும்புகளுக்கு இறைவன் திருவருள் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிறு குன்றின் மீது அமைந்து பல்வேறு சிறப்புகளைக் கொண்ட இந்த கோவிலில் சுமார் 45க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் பரகேசரிவர்மன், ராஜகேசரிவர்மன், மூன்றாம் ராஜராஜ சோழன், சுந்தரபாண்டியன் என்று பல்வேறு மன்னர்கள் திருப்பணிகள் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. எறும்புகளுக்கும் அருள் புரிந்த இறைவன் எழுந்தருளிய தலமாதலால் இந்த ஊரும் திருவெறும்பூர் என்றே பெயர் பெற்றது. இந்த கோவிலில் இருக்கும் பிரமதீர்த்தம் 21 தலைமுறை பாவங்களையும் போக்கும் என்றும் இந்த கோவிலில் வழிபட்டால் அனைத்து பாவங்களும் தீரும் என்றும் பக்தர்கள் கூறுகின்றனர். இது ஆன்மீக தலமாக மட்டுமல்லாமல் சிறந்த சுற்றுலா தலமாகவும் இருந்து வருகிறது.